இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 23, இறை வார்த்தைகள் 1 முதல் 12 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தையும் தம் சீடரையும் பார்த்து கூறியது: மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் மோசேயின் அதிகாரத்தை கொண்டிருக்கின்றனர். ஆகவே அவர்கள் என்னென்ன செய்யும்படி உங்களிடம் கூறுகிறார்களோ அவற்றையெல்லாம் கடைபிடித்து நடந்து வாருங்கள். ஆனால் அவர்கள் செய்வது போல நீங்கள் செய்யாதீர்கள். ஏனெனில் அவர்கள் சொல்வார்கள், செயலில் காட்ட மாட்டார்கள். சுமத்தற்கரிய பளுவான சுமைகளை கட்டி மக்களின் தோளில் அவர்கள் வைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் விரலால் தொட்டு அசைக்க கூட முன்வர மாட்டார்கள். தாங்கள் செய்வதெல்லாம் மக்கள் பார்க்க வேண்டும் என்றே அவர்கள் செய்கிறார்கள். தங்கள் மறைநூல் வாசக பட்டைகளை அகலமாக்குகிறார்கள். அங்கியின் குஞ்சங்களை பெரிதாக்குகிறார்கள். விருந்துகளில் முதன்மையான இடங்களையும் தொழுகை கூடங்களில் முதன்மையான இருக்கைகளையும் விரும்புகின்றார்கள். சந்தை வெளிகளில் மக்கள் தங்களுக்கு வணக்கம் செலுத்துவதையும் ரபி என அழைப்பதையும் விரும்புகிறார்கள். ஆனால் நீங்கள் ரபி என அழைக்கப்பட வேண்டாம். ஏனெனில் உங்களுக்கு போதகர் ஒருவரே. நீங்கள் யாவரும் சகோதரர் சகோதரிகள். இம்மண்ணுலகில் உள்ள எவரையும் தந்தை என நீங்கள் அழைக்க வேண்டாம். ஏனெனில் உங்கள் தந்தை ஒருவரே, அவர் விண்ணகத்தில் இருக்கிறார். நீங்கள் ஆசிரியர் எனவும் அழைக்கப்பட வேண்டாம். ஏனெனில் கிறிஸ்து ஒருவரே உங்கள் ஆசிரியர். உங்களுள் பெரியவர் உங்களுக்கு தொண்டராக இருக்க வேண்டும். தம்மைத்தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்த பெறுவர். தம்மைத்தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்த பெறுவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன்.
இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் மோசேயின் அதிகாரத்தை கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் என்னென்ன செய்யும்படி உங்களிடம் கூறுகிறார்களோ அவற்றையெல்லாம் கடைபிடித்து நடந்து வாருங்கள், ஆனால் அவர்கள் செய்வது போல நீங்கள் செய்யாதீர்கள் என்கிறார். ஏன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்படி சொல்லுகிறார் என்றால், அவர்கள் சொல்கிறார்கள், ஆனால் அதை கடைபிடிப்பது கிடையாது, அதை செயலில் காட்டுவது கிடையாது. மக்களை வாட்டி வதைக்கிறார்கள். அவர்கள் சுமக்க முடியாத அளவிற்கான சுமைகளை மக்களின் தோளில் ஏற்றி வைக்கிறார்கள். ஆனால் இவர்களோ எந்த வேலையும் செய்வதில்லை. வெறுமனே போதிக்கக்கூடியவர்களாய் மட்டுமே இருக்கிறார்கள். இவர்கள் வாழ்ந்து காட்டுவதில்லை. மக்களை அடக்கி ஆளுகிறார்கள், மக்களுக்கு பணிவிடை செய்வதில்லை. எனவே இந்த பரிசேயர் மறைநூல் அறிஞரை போல நீங்கள் இருக்க வேண்டாம் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களிடத்திலே, தன்னுடைய மக்களிடத்திலே போதிக்கிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, இன்று நாம் ஒருவேளை இறை வார்த்தையை அறிவிக்கக்கூடிய இடத்திலே இருக்கலாம். நாம் ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களிடத்திலே சொன்னாரே, அந்த சீடர்களைப் போல கேட்டு maraiurai நம்முடைய ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்துரைக்கிறோமா? அல்லது இந்த பரிசேயர், இந்த மறைநூல் அறிஞரை போல இருக்கிறோமா? இயேசுடைய சீடர்கள் அவருடைய போதனையை கேட்டார்கள். இயேசுடைய உயிர்ப்பிற்கு பின்பு பல தேசங்களுக்கு சென்று உயிரையே கொடுக்கும் அளவிற்காய் நற்செய்தி அறிவித்தார்கள், பணிவிடை செய்தார்கள், உச்சகட்டமாக அவமானங்களை அனுபவித்தார்கள், பல இன்னல்களுக்கு உட்படுத்தப்பட்டார்கள், இறுதியிலே உயிரையும் தியாகம் செய்தார்கள், படைப்பு அனைத்திற்கும் நற்செய்தி அறிவித்தார்கள். எனவேதான் இன்று கிறிஸ்தவம் இவ்வளவாய் வளர்ந்திருக்கிறது. ஆனால் இந்த பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் ஆண்டவருடைய வார்த்தையை போதிப்பது போல போதிக்கிறார்கள், ஆனால் வாழ்ந்து காட்டுவதில்லை. அதை வைத்து பிழைப்பு நடத்தி கொண்டிருந்தார்கள். மக்கள் அவர்களுக்கு வணக்கம் செலுத்த வேண்டும், மக்கள் அவர்களை மதிக்க வேண்டும், உயர்ந்த இடத்தில் இருக்க வேண்டும், முக்கியமான இருக்கைகள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். எல்லோரும் தாங்கள் வயதில் குறைந்தவர்களாக இருந்தாலும் தங்களை விட பெரியவர்களெல்லாம் இவர்களுக்கு வணக்கம் செலுத்த வேண்டும் என்றெல்லாம் நினைத்து கொண்டு ஆண்டவருடைய வார்த்தையை தவறாக பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள்.
இதோ இப்பொழுது நாம் அழைத்தலை பெற்றிருக்கலாம், ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கக்கூடிய இடத்துல இருக்கலாம். நாம் உண்மையிலேயே நம் ஆண்டவர் இயேசுவை போல, அவருடைய சீடர்கள் திருத்தூதர்களைப் போல நற்செய்தி அறிவிக்கிறோமா? இல்லை என்றால் இந்த மறைநூல் அறிஞர், இந்த பரிசேயரை போல அதிகம் கற்று தேர்ந்தவர்களாக இருந்து கொண்டு மக்களை அடக்கி ஆண்டு கொண்டிருக்கிறோமா? போதிப்பது ஒன்றும் வாழ்வது ஒன்னொன்றுமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அது நமக்குத்தான் தெரியும். நம்மையே நாம் இந்த தவக்காலத்திலே ஒரு கேள்விக்கு உட்படுத்துவோம். நான் ஆண்டவருடைய வார்த்தையை வைத்து பிழைப்பு நடத்துகிறேனா, அல்லது உண்மையிலேயே ஆண்டவர் இயேசுவை போல அவருடைய திருத்தூதர்களைப் போல தியாக உள்ளத்தோடு பணிவிடை புரியக்கூடியவனாக, தாழ்ச்சி நிறைந்தவனாக ஆண்டவருடைய வார்த்தையை வாழ்ந்து போதிக்கிறேனா? அதே போல என் அன்பிற்குரியவர்களே, நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கக்கூடியவர்களாக இருக்கலாம். இதோ நமக்கு ஆண்டவருடைய வார்த்தை எடுத்து சொல்லப்படுகிறது. நாம் ஒவ்வொரு நாளும் கேட்கிறோம். இந்த வார்த்தைகளை கேட்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வர வேண்டும். என்ன மாற்றம்? நாம் தாழ்ச்சி நிறைந்தவர்களாய் இருக்க வேண்டும். ஆம் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது என்று சொன்னார். எப்படி? போட்டியும் பொறாமையும் இருக்கக்கூடாது. பல நேரங்களில் நாம் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களோடு போட்டி போடுகிறோம். கணவன் மனைவியோடு போட்டி போடுகிறார், மனைவி கணவனோடு போட்டி போடுகிறார், சகோதர சகோதரிகளுக்குள்ளாய் போட்டி, பொறாமை, இவைகளெல்லாம் எடுத்து எறிந்துவிட்டு என் அன்பு சகோதர சகோதரிகளே, தாழ்ச்சி நிறைந்தவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை அதைத்தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. முதன்மையான இடங்களை தேடி ஓடுகிறோம். பெயருக்காகவும் புகழுக்காகவும் பணத்தையும் சொத்தையும் சேர்த்து வைத்துக் கொண்டே இருக்கிறோம். என் அன்பிற்குரியவர்களே, இந்த உலகத்திலே ஒப்பற்ற செல்வம் நமக்கு ஆண்டவர்தான். அந்த ஆண்டவர் நமக்கு நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடுத்து அவருடைய ஆசீர்வாதத்தினால் நம்மை நிரப்பி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதை விட மேலான ஒரு மகிழ்ச்சி உண்டா? எனவே வீண் பெருமைகள் இவைகளையெல்லாம் விட்டுவிட்டு தாழ்ச்சி நிறைந்தவர்களாய் இருப்போம்.
நமக்கு கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய பொறுப்பை, பணியை உணர்ந்து நாம் பணிவிடை செய்வோம். அதற்காகத்தான் ஆண்டவர் நம்மை படைத்திருக்கிறார். எனவே இந்த நாளிலே ஆண்டவருடைய நற்செய்தியை தாழ்ச்சியோடு அறிவிப்போம். அதை உள்வாங்கி நாம் தாழ்ச்சியோடு வாழ கற்றுக்கொள்வோம். இறைவன் தாமே நம்முடைய தாழ்ச்சியான உள்ளத்தை உற்று நோக்கக்கூடியவர், நம்மை உயர்த்துவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. போதித்ததை வாழ்ந்து காண்பித்த எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய நாளை நீர் எங்களுக்கு பார்க்கும் வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய எங்கள் மத்தியில் விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள சுகம் கொடுத்து ஆசிர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளில் இறை வார்த்தையில் கேட்டது போல பல நேரங்களிலே நாங்கள் பெயருக்காகவும் புகழுக்காகவும் உம்முடைய வார்த்தையை அறிவித்திருக்கிறோம், போதித்திருக்கிறோம். உம்முடைய வார்த்தையின்படி வாழாமல் இருந்திருக்கிறோம். எங்களை மன்னியும், எங்களை மன்னியும் ஆண்டவரே. இதோ அந்த தவக்காலத்திலே நாங்கள் மனமாற்றம் அடைந்து தாழ்ச்சியோடு உம்முடைய வார்த்தையை வாழ்ந்து காண்பித்து அதன் வழியாய் போதிக்கும்படியாய் நீர் ஆசிர்வதியும். இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றே முழுமையான உடல் உள சுகம் பெற்று எழுந்து நடக்கும்படியாய் செய்வீராக. இவர்களுக்கு நீரே தைரியம் கொடுப்பீராக. தேவையான பொருளாதார உதவிகளை கொடுத்து வழி நடத்துவீராக. ஆண்டவரே, இதோ அந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இதோ அந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய குடும்பத்தின் வேதனைகள், துயரங்கள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் மாற்றி தாரும். கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலையை கொடுப்பீராக. இதோ உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் இதோ இந்த தவ காலத்திலே சரி செய்யும்படியாய் ஆண்டவருடைய ஆவியின் வல்லமையினால் நீர் ஒவ்வொருவரையும் நிரப்புவீராக. இந்த நாளிலும் குடி போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே இவர்களுக்கு இந்த போதை பழக்க வழக்கங்களிலிருந்து முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. இவருடைய பொறுப்பை உணர்ந்து குடும்பத்தை அன்பாய் பேணி பாதுகாத்து கொள்ளும்படியாக ஆண்டவரே உம்முடைய இறையாட்சியை கட்டி எழுப்பும்படியாய் இவர்களை சிறந்த அருள் கருவிகளாய் நீர் பயன்படுத்தும். இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இதோ இந்த தேர்வின் காலத்திலே ஞானத்தினால் இவர்களை நிரப்புவீராக. வாழ்வில் தேர்வில் வெற்றி பெற்று இந்த தேசத்தின் நல்ல தலைவர்களாக பொறுப்புள்ள மனிதர்களாய் வளரும்படியாய் ஆசீர்வதியும்.
இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு உம்மிடத்திலே வேண்டிக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை கைவிட்டு விடாதிரும் ஆண்டவரே. இவர்கள் மனம் விரும்பும்படியான ஆசீர்வாதத்தை தாரும். அஞ்சாதே நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்னவரே, இவர்களை ஆசீர்வதியும், இவர்களை தேற்றும், எங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுத்து நீரே எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.